Madras Review நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு வளவனோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் வளவன்.
வணக்கம் சார்.
modi ஆட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கிறதாக சொல்றாங்க. குறிப்பா nitish kumar இன் வழியாக ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு டெல்லியில?
ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு பாஜக பிரதமர் modi அவருடைய கூட்டணி சர்க்கார், இன்னைக்கு வரைக்கும் nitish kumar உம் சந்திரபாபு நாயுடுவும் தான் ரெண்டு கண்களாக அவருக்கு இருக்கிறார்கள். பழையபடி அவர் பல விஷயங்களை காட்டலனாலும் கூட ஒரு சின்ன டோன் டவுன் இருக்கும், பட் உள்ள பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் இவங்க ரெண்டு பேரையும் அவர் சமமாக நடத்துகிறாரா அப்படின்னுட்டு வழக்கமாக இப்போ எது பண்ணாலுமே எதிர்கட்சிகள் நேராக பாருங்க பாருங்க nitish kumar கொடுத்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கல, நாயுடுகிட்டையும் நாயுடு கொடுத்ததை உங்களுக்கு கொடுக்கல, nitish kumar கிட்டையும் கொண்டு போய் பற்ற வைக்கிற வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த ஜனவரி மாதம் ஜிஎஸ்டி பங்கு தொகை விடுவிக்கும் போது ஆந்திராவுக்கு 7,000 கோடி, பீகாருக்கு 17,000 கோடியா, என்னது இது அப்படின்ற மாதிரிலாம் பேசி ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த சூழலில் பாஜகவினுடைய தலைமையிலான அரசுக்கு கொடுத்து வந்த ஆதரவை வாபஸ் பெறுவதாக jdu nitish kumar கட்சி மணிப்பூரில் அறிவிச்சிருக்காங்கிறது தான் ரொம்ப அதிர்ச்சியான செய்தியாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இப்போ பாஜகவுக்கே அங்கே போதுமான மெஜாரிட்டி இருக்குது, இருந்தாலும் கூட்டணியில் அவங்களுக்கு மொத்தம் இருக்க 60 எம்எல்ஏக்கள் 6 எம்எல்ஏக்கள் நிதிஷ் கட்சிக்கு இருக்காங்க, 37 எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு இருக்காங்க. இதில் ஆக்சுவலாக இடையிலே ஒரு சின்ன பாஸ் நம்ம எடுக்கணும் அப்படின்னா, இவ்வளவு ஆண்டுகளாக மணிப்பூர் பற்றி எரியும் போது உங்களுக்கு தெரியல, பைரன் சிங் அரசின் மீது நம்பிக்கை உங்களுக்கு இப்போதான் போதா?
அதான் இல்லை, அவங்க ரிலேட்டிவே வந்து அரம்புத்தெங்கள்ங்கிற அமைப்புகளை வச்சு மிக மோசமாக சர்ச்சுக்களையே கொளுத்தியிருக்காங்க. 300-400 சர்ச்சு எரிக்கப்பட்டிருக்கு. அங்கே பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ரொம்ப மோசமாக பாலியலாக சுரண்டப்பட்டிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் சுதந்திர இந்திய வரலாற்றில் நீங்கள் எடுத்துக்கிட்டால் நிறுத்தப்பட முடியாமல் ஒரு இனப்படுகொலை என்கிறதாக அது நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய ஹியூமன் ரைட்ஸ் 1.5 ஆண்டுகளை கடந்தது போயிட்டு இருக்கிறது.
கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளாக.
உங்களுக்கு கோத்ரானாலும் கூட அது இவ்வளவு ப்ரொலாங்டு பீரியட்ல போல இங்கே ஸ்டேட்டு தான் பெர்பெட்ரேட்டர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. நேரடியாகவே முதலமைச்சருடைய சகோதரர் வரைக்கும் அந்த குற்றச்சாட்டு போகிறது. ஏன்னா ரெண்டு ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த அமைப்புகள் தான் அதை லீட் பண்ணுறாங்க, அராம்பை தெங்கோல் ஆகட்டும் இன்னொரு அமைப்பாகட்டும்.
ஆமா,
இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொருவர் அங்கே ஜேடியுனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அவர் ஒரு பைரன் சிங், இவர் ஒரு பைரன் சிங் முதலமைச்சர், அங்கே jdu தலைவரும் பைரன் சிங் தான்.
அவரு
அவர் என்ன பண்றாரு, 3 நாட்களுக்கு முன்னாடி வெளிப்படையாக முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதி நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த மாதிரி இதுல இருந்து அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை எங்கள் கட்சி விலக்கிக்குது அப்படின்னு கடிதம் போடுறாரு. இது கொடுத்து ஒரு 24 மணி நேரத்துக்கு அப்படியே ஒரு சைலன்ஸில் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. nitish kumar ஆழம் பார்க்குறாரோ, ஏன்னா பாஜகவுக்கு கொடுக்குற ஆதரவை நீங்கள் மணிப்பூரத்தை வாபஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது அடுத்தது டெல்லிக்கு போகுமா modi யினுடைய அரசுக்கு நீங்கள் இருக்கக்கூடியவங்க? ஏன்னா அவர்னா அவர் மட்டும் போக மாட்டார், கூட சிராக் பஸ்வானை சேர்த்து கூப்பிட்டு போவார்.
ஆமா
அடுத்து ஜித்தன் ராம் மஞ்சி அஃப்கோர்ஸ் இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனதால அவர் ஒரு எம்பி தான், நீங்கள் அவரை கணக்கில் விட்டுக்கலாலும் கூட உங்களுக்கு ஒரு 16 17 எம்பிஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பஞ்ச் இருந்துச்சுன்னா இப்போ உடனே என்ன பண்ணுவார் modi ங்கிற ஒரு கொஸ்டினை நோக்கி 24 மணி நேரம் கழித்து பொதுவாக அது வந்து மத்திய தலைமையை ஆலோசிக்காம அவங்க செஞ்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவர் இன்னொரு வேலை பார்த்தார். கவர்னருக்கு ஒரு கடிதம், நாங்கள் இன்றிலிருந்து எங்களை எதிர்கட்சி எம்எல்ஏக்களாக நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும், நாங்கள் நேரடியாக ஆப்போசிஷன் ஃப்ரண்ட்ல எல்லாம் இப்படி போடணும், நீங்கள் அதுக்கு ஸ்பீக்கருக்கு உத்தரவிடணும் இப்படின்லாம் போட்டார். இதுக்கு நம்ம இதில் இன்னொரு ஆங்கிள் என்ன நம்ம பார்க்கணும்னா, இவர் போட்டதை தாண்டி நடுவில் பிஜேபி ஒரு வேலை பார்த்துச்சு. இன்னைக்கு இருக்கிற 6 நிதிஷ்குமார் கட்சியினுடைய எம்எல்ஏக்களில் 5 பேர் நடுவில் பிஜேபிக்கு போயிட்டு திரும்ப வந்தவங்க.
Okay okay.
இவர் இந்தியா பிளாக்னு போய் அங்கே இருந்தார்ல நடுவில் ஒரு பீரியட்ல, அப்போ 5 எம்எல்ஏக்கள் இங்க இருந்து விலைக்கு வாங்கி இவங்க போய் அங்கே சேர்ந்துட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சபாநாயகர்கிட்ட வெறும் யார் தலைவரோ அவர் மட்டும்தான் இருக்காரு, அவங்க சட்டமன்ற குழு தலைவர் ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. அவங்க 5 பேர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு புகார் கொடுத்தது அங்கேயே இருந்தது. இவர் இந்தியா கூட்டணியை உடைச்சிட்டு திரும்ப மோடிக்கிட்டே வந்து சேர்ந்த பிறகு இவங்க 5 பேர் திரும்ப சரி சொந்த கட்சியே நாங்கள் போகிறோம், உங்களுக்கு திரும்ப அது கூட சேர்ந்து ஆதரிக்கிறோம்னு திரும்ப வந்துட்டாங்க. ஸ்பீக்கர் கிட்ட இன்னமும் அது பெண்டிங்லேயே இருக்குது, திரும்ப வந்து சேர்ந்தாலும் கூட அதை வாபஸ் வாங்கலை. இது ஒரு தனி கதையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிதிஷ்குமார் கட்சியும் கூட எந்த சூழலிலும் உடைப்பதற்கான தயக்கம் இல்லாமல் modi செயல்படுவார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு, amit shah செயல்படுவாருங்கிறது. இப்போ இந்த சூழலில் நிதிஷ்குமார் கட்சி பின்வாங்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு. அடுத்தது இப்போ ஒரு அங்கே எலெக்ஷனை நோக்கி அடுத்த எலெக்ஷனுக்கு போகும்போது இங்கே மிகப்பெரிய அளவுக்கு கிரவுண்டில் அதிருப்தி இருக்குங்கிறத அவங்களால சென்ஸ் பண்ண முடியுது. அதன் காரணமாகவும் நம்ம பேக் ஃபுட் எடுத்துக்கலாம். அதாவது நிகழ்த்தப்பட்ட வன்முறைக்கு, பயங்கரவாதத்துக்கு அரசு துணை பேருக்கு அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தள்ளி நிற்கிற ஒரு அட்டம்ப்டாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கா அப்படின்னா, நிதிஷ்குமார் தரப்புலேருந்து அவரை நாங்கள் கட்சியிலேருந்து அவர் பதவியை பறித்து அவரை நாங்கள் இடைநீக்கம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ட்டு அறிவிக்கிறாங்க. இடைநீக்கம் தான், திரும்ப மன்னிப்பு கேட்டால் உள்ளே சேர்க்கறதுனா அது போய்க்கும். ஆனால் இதை ஏன் நிதிஷ்குமாரே ஆழம் பார்த்துருக்க கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வியாக எழுப்புறாங்க.
முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஏன் அப்படின்னா நிதிஷ்குமாருடைய பல்டி என்பது அது மிகப்பெரிய புகழ் பெற்றது தான்.
ஊரறிஞ்சு தெரிஞ்சதுதான்.
உங்களுக்கு அந்த பக்கம் இந்தியா பிளாக்ல கூட்டத்தில் இருந்துட்டு அப்படியே வந்து இங்கிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் 2014 அது விஜயகாந்த் ஃபோட்டோவை என்டிஏ இதில் வைக்கணுமா, வச்சு எடுத்து வச்சு எடுத்தெல்லாம் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அவர் எப்போ பல்டி அடிப்பார்னு சொல்ல முடியாதுங்கிறத தாண்டி அவருக்கு முக்கியம், நிதிஷ்குமாருக்கு முக்கியம் பீகார் எலெக்ஷன். வர அக்டோபரில் எலெக்ஷன், அடுத்த 8 மாதம் தான் இருக்குது. 8 மாதத்துக்குள்ள நீங்கள் இன்டாக்டாக போகணும். இன்றைய டேட்டுக்கு கூட்டணி சர்க்கார் அப்படிங்கிறது இருக்குது. பாஜக தான் கூடுதல் எண்ணிக்கையோடு இருக்குது, உங்களை முதலமைச்சராக வச்சுருக்காங்க. இப்போதான் நமக்கு ரொம்பலாம் கிடையாது, நான் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் மகாராஷ்டிராவில் இப்படி வச்சுருந்தவரை இப்போ என்ன ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற பாடம் கண்ணு முன்னாடி இருக்கு.
ஆமாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ஆச்சா, அப்போ இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டேவுக்கு என்ன நிலைமையோ, 2 டெப்டி சிஎம்ல நீங்களும் ஒருத்தராக இருந்துச்சுன்னா, ஏங்க நான் 18 வருஷமா சீஃப் மினிஸ்டராக இருந்தேன்னா இருந்துட்டு போங்க, நாங்கள் அதிக நம்பர். இப்போ சீட்டு எண்ணிக்கையே ஈக்குவலாக ஷேர் பண்ணிப்பாங்களாங்கிற கேள்வி வருது. போன முறை நிதிஷ் வந்து லாலுவோட கூட்டணி வச்சார், 2 பேரும் சமமான சீட்டுகளை பிரிச்சுட்டு போட்டியிட்டாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரே நம்பர்ஸ் தான், ஏன்னா 243 இருக்காங்க, போட்டியிட்டாங்க. அதில் ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக தேஜஸ்வி வந்தாலும் கூட இவரை முதலமைச்சரை அகாமடேட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் உடச்சிட்டு இதை திரும்ப போவீங்கன்னா இப்போ உங்களுக்கு சீட்டே கம்மியாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்னங்க 50 பேர் தான் இருக்கேன், நாங்கள் 70 வச்சுருக்கோம் இல்லைன்னு சீட்டு ஷேரிங்லேயே கை வைப்பாங்களான்னா amit shah இதை சமீபத்தில் பற்ற வைத்தார் அப்படிங்கிறது தான் கூடுதலாக நிதிஷ்குமாரை தவிரலாமோ அப்படிங்கிற இடத்துக்கு யோசிக்க வச்சிருக்கோம்னு நம்ம கவனிக்கணும். amit shah சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. கடந்த டிசம்பர் மாத இறுதியில் ஒரு தொலைக்காட்சி சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. கொடுக்கும் பொழுது அவங்க கேட்குறாங்க, nitish kumar தானே உங்களோட சிஎம் ஃபேஸ், ஏன்னா எலெக்ஷன் நெருங்க போகிறோம், இன்னும் 10 மாதத்துல எலெக்ஷன் வரப்போகுது, nitish kumar தலைமையில் தானே தேர்தல், அவர் தானே சிஎம் முகம் அப்படின்னும் போது நான் அப்படிலாம் கமிட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு அவர் சொல்கிறார். போகிற போக்கில் நான் அதை சொல்லிட முடியாது, கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது, எங்கள் பார்லிமெண்ட்ரி குழு நாங்கள் கூடி டிஸ்கஸ் பண்ணி பேசி தான் எடுப்போம் ஒன்று. ரெண்டாவது என்டிஏவாகவும் நாங்கள் கூடணும், சிஎம் ஃபேஸ் அப்படிங்கிறது எலெக்ஷன் முன்னாடியே சொல்லி தான் ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது இல்லைங்கிற மாதிரி அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தான் மிகப்பெரிய விஷயமாக வெடிக்கிறது கூட்டணிக்குள்ள. nitish kumar அடுத்தடுத்த நாட்களில் அவர் கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சிகளில் இருந்தெல்லாம் அவர் ஏன்னு காரணமே சொல்லாமல் ஷோஸை கேன்சல் பண்ணுறாரு. 2 பாஜக துணை முதலமைச்சர்கள் மட்டும் போய் கலந்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து investor meet, Mister Kumar did not attend 2-day Bihar business connect 2024 programme. கேட்டால் அவருக்கு உடல்நலம் சரியில்லைங்கிற மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு 1.8 லட்சம் கோடிக்கு அன்னைக்கு மெமரண்டம் சைன் பண்ணுறாங்க அந்த சமிட்டில். அதானினுடைய நிறுவனம் உட்பட பல கம்பெனிஸும் அதில் கலந்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பீகார் பிஸ்னஸ் சமிட்டை அவர் தன்னுடைய பயணத்தை ரத்து பண்ணுறாரு. 2 BJP deputy chief மினிஸ்டர்ஸும் போகிறாங்க. இவர் சாம்ராஜ் சௌத்ரியும் விஜயகுமார் சின்ஹாவும் போகிறாங்க. அடுத்தது அவர் நாலந்தாவுக்கு போயிருக்கணும். நாலந்தாவில் போய் மகத்தினுடைய ராஜாவாக இருந்த ஜாரசந்தா அவருடைய சிலையை திறந்து வைக்கணும். இதையும் அவர் கேன்சல் பண்ணுறாரு. அந்த ஈவெண்ட் அப்படிங்கிறது அப்படியே ஹோல்டு பண்ணப்படுது. இப்போ இது சின்ன ஒரு பாஸ் கொடுத்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்பாக இந்த நிதி தொடர்பான ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க. தமிழ்நாடு புறக்கணிச்சது மம்தா போயிட்டு வாக் அவுட் பண்ணாங்க இல்லைங்களா, அதுக்கே nitish kumar போகலை, சீஃப் மினிஸ்டர்ஸ் தான் இன்வைட் பண்ணுது, nitish kumar அதுக்கு போகலை அப்படிங்கிறது நமக்கு மைல்டாக ஞாபகம் வரும்.
ஆமா,
இப்போ amit shah அப்படி சொன்ன உடனே 2 நாள் nitish kumar கட்சி JDUல ட்விட்டரில் அவங்க ஜாடமாடையாக போஸ்ட் போடுறாங்க. டிசம்பர் 21 போடுறாங்க, நிதிஷ் ஹை சப்கே ஃபேவரட் அப்படின்னு போடுறாங்க. நிதிஷ் வந்து எல்லாருக்கும் பிடிச்சவர், என்ன அர்த்தம் சொல்ல வராங்க? இந்த கேப்பில் தான் லாலு சொன்னார், நிதிஷ்குமாரோட இணைந்து பயணிக்க நாங்கள் எப்பவும் தயாராக இருக்கோம் அப்படின்னு அவர் அந்த கேப்பில் ஒரு கொளுத்தி போட்டார்.
தயாரா இருக்கு. ஆமா,
அவருடைய அந்த முதிர்ச்சி இருக்கும்ல, அவர் போகிற போக்கில் கொளுத்தி போட்டார். நிதிஷ் எல்லாருக்கும் பிடித்தவர்னு nitish kumar கட்சி போடுகிறது. இப்போ இது யாருக்கான செய்தி அப்படின்னுட்டு அது அப்படியே பேர்ன் ஆகாத அடுத்த நாள் போடுறாங்க.
அது நேரடியாகவே மோடிக்கு விட்ட செய்தி மாதிரி தெரியுது.
மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் யார் கொண்டாலும் போவோன்னு விட்ட செய்தியா அப்படிங்கிறது தான். அடுத்த நாள் இன்னொரு போஸ்ட் போடுறாங்க, ஜப் பாத் பீகார் கி ஹோ நாம் சிர்ஃப் nitish kumar கா ஹோ. நீங்கள் எங்கே பீகாரை பற்றி பேசினாலும் சரி, nitish kumar என்கிற பெயர் இல்லாமல் உங்களால் பேச முடியாது அப்படிங்கிறது யாருக்கான செய்தி என்கிற ஒரு பாயிண்ட்டும் அந்த இடத்துல தான் வருது. இந்த இடம் தான் நம்ம கவனிக்க வேண்டியது. ஸோ இந்த 2 நாள் nitish kumar ஈவெண்ட்டுக்கு வரல, அவங்க ஜாடமாட்டியாக சொன்னதும் அடுத்த நாள் அவசர அவசரமாக பிஜேபியினுடைய பீகார் கமிட்டி கூடி அவங்க ஒரு இது எடுக்கிறாங்க. எது ஏகமானதாக பிஜேபி தீர்மானம் நிறைவேற்றுகிறது. மாநில பிஜேபி nitish kumar அவர்களுடைய தலைமையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நாம் சந்தித்து பெருவெற்றி பெறுவோம்னு பாஜக கூடி அவசர அவசரமாக அவங்களுடைய உறுப்பினர்கள் கூட்டத்தில் செயற்குழு நினைக்கிறேன், அதில் பிஜேபி கமிட்டி கூட்டத்தை கூடி நிறைவேற்றி நிதிஷ்குமார்ஜி நீங்கள் தான் எங்கள் கூட்டணியுடைய முகம்னு அறிவிக்கக்கூடிய இடத்துக்கு வருது. ஏன்னா modi யும் அமித்ஷாவுக்கும் பீகாரில் யார் சிஎம்ங்கிறது முக்கியம் இல்லை. இந்த 5 வருஷம் nitish kumar ஆட்சியை கவிழ்க்காமல் நம்ம அதிகாரத்தை சுவைக்கணும். பீகாரில் யார் ஜெயிக்க திரும்ப சிஎம் ஆனோம், மணிப்பூரில் 1.5 வருஷம் கழிச்சு யார் சிஎம் ஆனோம், இது எங்களுக்கு மேட்ரு கிடையாது, நீங்கள் போங்க அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளிட்டாங்களோ அப்படிங்கிறது தான் அந்த ப்ரெஷரின் காரணமாக மாநிலத்தில் யாராவது நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருந்த அத்தனை பேரும் கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ கூட இருக்க ஒரு டெப்டி சிஎம்ஏ யாருன்னு தெரியுமில்ல, nitish kumar. இவங்க உடச்சிக்கிட்டு அங்கே போனப்போ இந்தியா கூட்டணிக்கு போனப்ப அவரை முதலமைச்சர் பதவியிலேருந்து இறக்காம நான் இந்த தலப்பாயை கைட்டவே மாட்டேன்னு டர்பன் கட்டினவர் அவர் இப்போ இவரை கூட தான் துணை முதலமைச்சராக இருக்காரு. ஸோ இது அரசியல் அதெல்லாம் சாதாரணமாக பங்குற மோடில் போவாங்க. அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க இவர்கள், nitish kumar திரும்ப ஒரு வேளை அவருக்கு இது பத்தலைன்னா அந்த புகழ்ச்சின்னு அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு கிளப்பிட்டாங்க. அவருக்கு அவரை மாதிரியான ஒருவர் பீகாரினுடைய வளர்ச்சியில் அவருடைய காலம் அப்படிங்கிறது பொற்காலம், அவருக்கு உடனடியாக மத்திய அரசு பாரத ரத்னா கொடுத்து அவரை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பிஜேபி காரங்களே கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாரும் modi க்கும் அமித்ஷாவுக்கும் கூட அவங்க கேட்டாங்களான்னு தெரியல. அங்கே கட்சியை காப்பாற்றணும் ஆட்சியை நகர்த்தணும் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது தான் அவங்க அதை செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு அப்புறம் amit shah அவர்கள் பாட்னா போக வேண்டிய ஒரு சூழல் வந்தது. ஆனால் அவர் அங்கே போக முடியாததுக்கு மாதிரி வேறு ஒரு சிக்கல் வந்துருச்சு. பீகார் நிகழ்ச்சியை amit shah ரத்து பண்ணுறார். என்ன சமயம்னா இப்போ அம்பேத்கரை பற்றி அவர் வார்த்தையை விட்டு சிக்கிட்டார். அதுக்கு அடுத்தது அவர் அந்த எடுத்துட்டு ஒரு வாரம் அவர் வெளியில் எதுவும் நிகழ்ச்சிகளுக்கு பெருசாக வராமல் தவிர்த்தார்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கிட்டத்தட்ட அது ஒரு, அதாவது வெளியில் வரல அப்படின்னா அது பப்ளிக் டாக்கை விட்டு போயிடும், அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு நமக்கு தெரியலனாலும் அதை ஒரு விஷயமா அவங்க செஞ்சாங்க. அப்படி செய்யும்போது தான் என்ன பண்ணார் அப்படின்னா அவர் ஒரு நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணுறார் பீகாரில். பீகாரில் அது என்ன நிகழ்ச்சி அப்படின்னா ஆக்சுவலாக அவங்க கட்சியை வலுப்படுத்துறது. இதுக்கு முன்பாக பீகாருடைய துணை முதலமைச்சராகவும் பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருந்த சுஷில் modi அவர்கள் கடந்த ஆண்டு 2024 இறந்து போனார். இறந்த பிறகு அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பிஜேபி பெரிய அளவு கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க ஸ்டேட்டினுடைய பாஜக ஐகான், ஹிந்துத்துவ ஐக்கானா அவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னும் போது amit shah அதுக்கு போயிருக்கணும். ஆனால் அவர் இந்த அம்பேத்கர் இஷ்யூ பெருசாக வந்ததுனால அந்த கூட்டத்தை கலந்து கொள்ளாமல் ஸ்கிப் பண்ணிடுறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது இது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிஜேபிக்காரங்களுக்கு தான் அதிருப்தியாக மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. இப்போ வெவ்வேறு காரணங்களை வைத்து அவர் நகர்த்தியிருந்தாலும் கூட nitish kumar வெவ்வேறு மொழிகளில் நான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு தான் பார்க்குறாரு. ஒரு ஆழம் பார்ப்பதற்காகவே இந்த முடிவை ஒருவேளை அவர் மணிப்பூரில் தன்னுடைய கட்சி மாநில தலைவரை விட்டு எடுக்க விட்டாரா அப்படிங்கிற கொஷினும் கூட இருக்கு. nitish kumar அப்படிலாம் செய்கிறவர் தான் அப்படிங்கிறது நம்ம.
இப்போ வரக்கூடிய தேர்தலில் குறிப்பாக வந்து nitish kumar வந்து பாஜகவுக்கு ஆதரவை விலக்குவதனூடாக, மணிப்பூரில் விலக்குவதனூடாக ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இன்கேஸ் அவர் பீகார்லேயே பாஜகவுக்கான ஆதரவை விலக்கினால் அது மத்திய அரசாங்கத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும்? அது பெரிய பாதிப்பு இருக்குமா?
இல்லை, நீங்கள் பீகாரில் விளக்குனீங்க அப்படின்னா ஆப்வியஸாக சென்ட்ரல்லையும் சேர்த்து தாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இப்போ ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ nitish kumar இந்தியா பிளாக்லேருந்து உடச்சிட்டு இங்கே வந்த பிறகு அவரை பெரிய அளவுக்கு டம்மி ஆக்கி தான் அவங்க, ஏன்னா துறைகள் முழுக்க முழுக்க அவ்வளவு வெல்த்தியான துறைகள் ஏற்கனவே ஆக்சுவலாக பிஜேபி கூட இருந்தப்பவே இந்தியாவிலேயே துணை முதல்வர்கள் மிக அதிகமான அதிகாரம் பொருந்திய துறையில் இருந்தது அப்படின்னா ஒன்று பீகார், இன்னொன்று மகாராஷ்டிரா அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இங்கே வந்து பீகாரில் நிதித்துறையை வச்சுருந்தாங்க, மகாராஷ்டிராவில் ஹோம் டிபார்ட்மெண்ட் வச்சுருந்தாங்க.
ஆமாம்
கூட்டணி கட்சி இன் ஜென்ரல் ஒரே கட்சியிலே கொடுக்கும்போது கூட பெரிய துறையை கொடுப்பாங்கன்னு நம்ம அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ பவன் கல்யாணுக்கு அங்கே கொடுத்துருக்கிறதுமே கூட பவன் கல்யாணுமே ரொம்ப பெருசுலாம் நம்ம சொல்ல முடியாது. இவ்வளவு ப்ராமினன்ட் போர்ட்ஃபோலியோவை பீகார்லேயும் அங்கேயும் தான் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு அர்த்தம் கவர்மெண்ட்டை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறோங்கிறத அதன் மூலயமா காட்டுறது, இவ்வளோ பவர்ஃபுல்லான டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல வச்சு காட்டுறது. இப்போ இது மாறின பிறகும் கூட இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே கையில் ஒன்றும் பெரிய டிபார்ட்மெண்ட்லாம் இல்லைங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே சேர்த்த பிறகு இவங்க டிஃபெக்ட் பண்ணதுங்கிறதும், ஏற்கனவே nitish kumar கட்சியை சேர்ந்தவர்களை ஆப்ரேஷன் லோட்டஸ்க்கு எம்பிக்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நியூஸு அப்படியே பொது வெளியில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 240 32 தான் நாயுடு நெக்ஸ்ட் இழுத்து பிடிச்சிட்டாங்கன்னா இல்லை அவருக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு ஃபண்டு தேவை. யார் வந்தாலும் அங்கே கவுந்துருச்சுன்னா இங்கே ஃபண்டு இல்லாமல் மோசமான ஒரு நிலைக்கு போயிடுங்கிறதுனால சந்திரபாபு நாயுடு எனக்கு ஃபண்டை கொடுத்துட்டு நீங்கள் என்னன்னாலும் பண்ணிட்டு போங்க மேலேங்கிற இடத்த நோக்கி தான் அவர் வந்துட்டார். நிதிஷை ஆப்ரேஷன் லோட்டஸை நோக்கி அவங்க கட்சி, அதாவது இப்போ நிதிஷை நான் விலை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னாலும் கூட நாங்கள் தனித்து செயல்படுவோம், பாஜகவோடு தான் இருப்போம்னு சொல்கிற இடத்துக்கு எம்பிக்களை அங்கே நிதிஷ்னு மட்டுமல்ல கூட்டணி கட்சிகளை தாண்டி எதிர்கட்சிகளிடமிருந்தும் சில முயற்சிகளை அவங்க கன்சிஸ்டண்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் திரைமறைவில் டெல்லியில் பேசப்படுகிறது. ஏன்னா பீகார் எலெக்ஷன் நெருங்க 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 இவர் எப்படி போவாருங்கிற அந்த அன்சர்டனிட்டி இருக்கும்போது இந்த 14 நாங்கள் வேறு இடத்த வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கான வேலைகளை ரொம்ப ஏர்லியாகவே தொடங்கிட்டாங்க. அது இவங்களே ஒத்துக்கிட்டு கூட இருக்கிறதா ட்ராவல் பண்ணுற வரைக்கும் அதை எடுத்துக்க வேண்டாங்கிற இடத்துக்கு தான் போயிருக்காங்க. உங்களுக்கு மணிப்பூரே ஒரு கிளாசிக் கேஸ் தானே. நிதிஷ் உடச்சிட்டு வெளியில கூட்டணி மாறினார், ஆனால் இருந்ததுல 6 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ தவி அங்கே போயிட்டான்ல. இதை உங்க எம்பிக்களுக்கும் ஏற்கனவே பண்ணுவதற்கான வேலைகள் தொடங்கப்பட்டு விட்டது. ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் இருக்கு, ஒரு யூனியன் மினிஸ்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இவங்க 2 பேரில் தொடங்கி அவங்களுடைய சர்க்கிள் எல்லாத்தையும் இறுக்கி வச்சிருக்காங்க. சிராக் பஸ்வானியும் கூட நிதிஷ் எவ்வளோ நாள் வரைக்கும் ஹோல்டு எடுக்க முடியுங்கிற அந்த ஒரு கொஷின் இருக்கு. நீங்கள் சிராக் பாஸ்வான் பல இடங்களில் மிக கடுமையாக modi அரசு கொண்டு வந்த சில விஷயங்களுக்கு இல்லை அதை நாங்கள் எங்களுடைய வாய்ஸ் அது கிடையாது, இதை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரை பேசினதை நம்ம பார்த்தோம்.
ஆமாம்.
How longer அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த சஸ்டைனிட்டி தான். ஏன்னா இப்போ என்னன்னா நிதிஷ் அவர் ஆட்சியை அடுத்த 1.5 வருஷத்துக்கு காப்பாற்றிக்கலாம். அவர் இன்னைக்கே வெளியில் வந்தாலும் லாலு அசிஸ்டன்ஸ்க்கு போனார் அப்படின்னா அவரால் அடுத்த 1.5 வருஷத்தை காப்பாற்றிக்க முடியும். ஆனால் நீங்கள் எதிர்கட்சியாக இருந்து அங்கே மத்தியில் அது கவுறாமல் அவங்க நின்றுட்டாங்கன்னா அவங்க அடிபட்டவங்க உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கங்கிறது இருக்குது. அந்த ரிஸ்க்கை இப்போ எடுப்பாராங்கிறதும் பெரிய கேள்வியாக இருக்குது. ஒருவேளை நிதிஷ் பாஜகவை எதிர்த்து உடைத்து கொண்டு என்டிஏவை நான் கவுக்கலாம், என்டிஏவை கவுக்கிறது அவருக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நான் கூட்டணி விட்டு வெளியில் போகிறேன்னு அவர் நினைத்தாலும் கூட அதற்கான விலையை பெரிய லெவலில் அவர் கொடுப்பதற்கான வேலைகள் தொடங்கி இருக்கிறது. கட்சியிலிருந்து நிதிஷ்குமாரை நீக்கப்படலாம் அப்படிங்கிற இடத்துக்கு கூட அது போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை ஒரு சின்ன மாடலாக செஞ்சு காட்டினா இங்கே எடப்பாடிக்கெல்லாம் காட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். அந்த ஒரு வேலையில் ஆப்ரேஷன் லோட்டஸை நோக்கி தான் இப்போ operation lotus in NDA targeting நிதிஷ்குமாரோட ஜேடியூங்கிற மாதிரி டெவலப் ஆகும் போல இருக்கு.
ரொம்ப விரிவாக பீகார் அரசியலை மட்டும் கிடையாது, பீகார் அரசியலை மையமாக வச்சு டெல்லி அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் இன்னும் சில மாதங்களில் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி வளவன்.
மிக்க நன்றி.